டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய அண்டம் விண்வெளி முக்கிய வினாக்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் அண்டம் விண்வெளி படிச்சுட்டு இந்த டெஸ்ட் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, புவி மைய கோட்பாட்டை கூறியவர். புவி மைய கோட்பாட்டை கூறியவர் ஆப்ஷன் ஏ தாலமி. ரெண்டாவது வினா, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் வரும்போது நடைபெறும் நிகழ்வு. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் வரும்போது நடைபெறும் நிகழ்வு ஆப்ஷன் சி அமாவாசை. மூன்றாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எஸ்எல்வி த்ரீ என்னும் ஏவுகணை வாகனம் ஏவுகணை வாகனம் மூலம் சுற்றுப்பாதையில் ஏவப்பட்ட முதல் துணைக்கோளின் பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எஸ்எல்வி த்ரீ என்னும் ஏவுகணை வாகனம் மூலம் சுற்றுப்பாதையில் ஏவப்பட்ட முதல் துணைக்கோளின் பெயர் ஆப்ஷன் சி ரோகிணி. நான்காவது வினா, முதன் முதலில் தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர். முதன் முதலில் தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் ஏ ஹான்ஸ் லிப்பர்ஷே. ஐந்தாவது வினா, சூரியன் ஒரு சூரியன் ஒரு ஆப்ஷன் சி நட்சத்திரம். ஆறாவது வினா, இந்திய வானியலில் ஏழு துறவிகள் என அழைக்கப்படும் மண்டலம் எது? இந்திய வானியலில் ஏழு துறவிகள் என அழைக்கப்படும் மண்டலம் எது? Option A Ursa Major. ஏழாவது வினா, எக்கோளுக்கு துணைக்கோள் இல்லை. எக்கோளுக்கு துணைக்கோள் இல்லை ஆப்ஷன் ஏ புதன், வெள்ளி. எட்டாவது வினா, உலகின் முதல் செயற்கைக்கோளான ஸ்புட்னிக் ஒன் எந்த நாட்டைச் சேர்ந்தது? உலகின் முதல் செயற்கைக்கோளான ஸ்புட்னிக் ஒன் எந்த நாட்டைச் சேர்ந்தது? Option C Russia. ஒன்பதாவது வினா, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டா விண்வெளியில் செலுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டா விண்வெளியில் செலுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ பத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. பத்தாவது வினா, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோவின் தலைமையிடம் எங்கு உள்ளது? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? Option C Bangalore. பதினோராவது வினா, இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர். இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி விக்ரம் சாராபாய். பனிரெண்டாவது வினா, இஸ்ரோ தொடங்கப்பட்ட ஆண்டு. இஸ்ரோ தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. பதிமூணாவது வினா, இந்தியாவின் ஏவுகணை நாயகன். இந்தியாவின் ஏவுகணை நாயகன் ஆப்ஷன் ஏ ஏபிஜே அப்துல் கலாம். இந்தியாவின் முதல் அணுகுண்டு சோதனையான சிரிக்கும் புத்தர் நடைபெற்ற ஆண்டு. இந்தியாவின் முதல் அணுகுண்டு சோதனையான சிரிக்கும் புத்தர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
பதினைந்தாவது வினா, நிலவானது பூமியை ஒரு சுற்று சுற்றி வர டேஸ் நாட்களாகும். நிலவானது பூமியை ஒரு சுற்று சுற்றி வர டேஸ் நாட்களாகும். ஆப்ஷன் சி இருபத்தி ஏழு. பதினாறாவது வினா, ராக்கெட் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ராக்கெட் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ஆப்ஷன் சி நியூட்டனின் மூன்றாம் விதி. பதினேழாவது வினா, சந்திராயன் ஒன் திட்டமானது தொடங்கப்பட்ட ஆண்டு. சந்திராயன் ஒன் திட்டமானது தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் பி இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி எட்டு. சிவப்பு கோள் என அழைக்கப்படும் கோள். சிவப்பு கோள் என அழைக்கப்படும் கோள். ஆப்ஷன் டி செவ்வாய். பத்தொன்பதாவது வினா, சந்திராயன் டூ திட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட தரையிறங்கியின் பெயர். சந்திராயன் டூ திட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட தரையிறங்கியின் பெயர். Option B Vikram. இருபதாவது வினா, நாசா அனுப்பிய முதல் செயற்கைக்கோள். நாசா அனுப்பிய முதல் செயற்கைக்கோள். Option C Pioneer one. இருபத்தி ஒன்றாவது வினா, முதன் முதலில் மனிதர்களை நிலவில் தரையிறங்கிய செய்த நாசாவின் திட்டம். முதன் முதலில் மனிதர்களை நிலவில் தரையிறங்க செய்த நாசாவின் திட்டம். Option D Apollo eleven. இருபத்தி ரெண்டாவது வினா, அப்போலோ லெவனில் பயணித்தவர்களில் தவறானவர் யார்? அப்போலோ லெவனில் பயணித்தவர்களில் தவறானவர் யார்? Option D Sunita Williams. இருபத்தி மூன்றாவது வினா, இந்தியாவின் முதல் விண்வெளி வீராங்கனை. இந்தியாவின் முதல் விண்வெளி வீராங்கனை. Option A Kalpana Chawla. இருபத்தி நான்காவது வினா, விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்றவர். விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்றவர். Option B Rakesh Sharma. இருபத்தி ஐந்தாவது வினா, கலாம்சாட் என்ற சிறிய செயற்கைக்கோளை உருவாக்கிய ரிபாத் சாருக் தமிழகத்தின் எம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? கலாம்சாட் என்ற சிறு சிறிய செயற்கைக்கோளை உருவாக்கிய ரிபாத் சாருக் பதினெட்டு வயது, தமிழகத்தின் எம் மாவட்டத்தைச் சார்ந்தவர்? Option C Karur. இருபத்தி ஆறாவது வினா, சூரிய குடும்பத்தில் உள்ள இரண்டாவது சிறிய கோள். சூரிய குடும்பத்தில் உள்ள இரண்டாவது சிறிய கோள். ஆப்ஷன் ஏ செவ்வாய்.
பொறுத்துக வினா. Chandrayaan, Mangalyaan, cryogenic, Apollo eight, Apollo eleven. இந்த சைடு எரிபொருள் சந்திரன் முதன் முதலில் மனிதனை நிலவுக்கு அனுப்பிய திட்டம், முதன் முதலில் மனிதனை நிலவில் தரையிறங்க செய்த திட்டம் செவ்வாய். சரியான விடை ஆப்ஷன் ஏ ரெண்டு அஞ்சு ஒன்று மூணு நாலு. இருபத்தி ஒன்பதாவது வினா, சூரியனை பற்றிய படிப்பின் பெயர். சூரியனை பற்றிய படிப்பின் பெயர் ஆப்ஷன் பி ஹீலியாலஜி. முப்பதாவது வினா, நம் வசிக்கும் பால்வீதி உடுமண்டலத்திற்கு அருகில் இருப்பது. நம் வசிக்கும் பால்வீதி உடுமண்டலத்திற்கு அருகில் இருப்பது ஆப்ஷன் பி அண்டிரோமீடா உடுமண்டலம். முப்பத்தி ஒன்றாவது வினா, சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை. சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை ஆப்ஷன் ஏ ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். பச்சை நிற கோள் என அழைக்கப்படும் கோள். பச்சை நிற கோள் என அழைக்கப்படும் கோள் ஆப்ஷன் ஏ யுரேனஸ். முப்பத்தி மூன்றாவது வினா, சூரிய ஒளி பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் காலம். சூரிய ஒளி பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் காலம் ஆப்ஷன் பி எட்டு நிமிடம் இருபது வினாடி. முப்பத்தி நாலாவது வினா, ராக்கெட்டை இயக்க பயன்படும் திரவ எரிபொருள்களில் தவறானது எது? ராக்கெட்டை இயக்க பயன்படும் திரவ எரிபொருள்களில் தவறானது எது? Option C methanol. முப்பத்தி ஐந்தாவது வினா, சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ள பாறைக்கோள். சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ள பாறைக்கோள் ஆப்ஷன் ஏ புதன். முப்பத்தி ஆறாவது வினா, சூரிய குடும்பத்தில் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றி வரும் ஒரே கோள். சூரிய குடும்பத்தில் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றி வரும் ஒரே கோள் ஆப்ஷன் பி வெள்ளி. முப்பத்தி ஏழாவது வினா, ஜோவியன் கிரகம் என அழைக்கப்படும் கோள் எது? ஜோவியன் கிரகம் என அழைக்கப்படும் கோள் எது? ஆப்ஷன் ஏ வியாழன். முப்பத்தி எட்டாவது வினா, துணைக்கோள்களிலேயே மிகப்பெரிய துணைக்கோள். துணைக்கோள்களிலேயே மிகப்பெரிய துணைக்கோள் ஆப்ஷன் டி கானிமேட். முப்பத்தி ஒன்பதாவது வினா, மங்கள்யான் டேஸுக்கு அனுப்பப்பட்டது. மங்கள்யான் டேஸுக்கு அனுப்பப்பட்டது. ஆப்ஷன் பி செவ்வாய். நாற்பதாவது வினா, வில்லியம் ஹெர்ஷலால் யுரேனஸ் கோள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. வில்லியம் ஹெர்ஷலால் யுரேனஸ் கோள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று. நாற்பத்தி ஒன்றாவது வினா, தண்ணீரில் மிதக்கும் தன்மையுள்ள கோள். தண்ணீரில் மிதக்கும் தன்மையுள்ள கோள் ஆப்ஷன் ஏ சனி.
நாற்பத்தி ரெண்டாவது வினா, உலகின் முதல் விண்வெளி வீரரான யூரி காரின் எந்த நாட்டைச் சார்ந்தவர்? உலகின் முதல் விண்வெளி வீரரான யூரி காரின் எந்த நாட்டைச் சார்ந்தவர்? ஆப்ஷன் ஏ ரஷ்யா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நாற்பத்தி மூன்றாவது வினா, சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? Option B Nicolaus Copernicus. நாற்பத்தி நாலாவது வினா, சனியின் துணைக்கோள்களில் மிக பெரியது? சனியின் துணைக்கோள்களில் மிக பெரியது? Option A Titan. நாற்பத்தி ஐந்தாவது வினா, பூமியின் சுழற்சி வேகம். பூமியின் சுழற்சி வேகம் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர். நாற்பத்தி ஆறாவது வினா, சூரியனின் வெப்பநிலையை டேஸ் மூலம் கணக்கிடலாம். சூரியனின் வெப்பநிலையை டேஸ் மூலம் கணக்கிடலாம். ஆப்ஷன் சி ஸ்டீஃபன்சன் நான்மடி விதி. நாற்பத்தி ஏழாவது வினா, சந்திராயன் ஒன், சந்திராயன் டூ மற்றும் மங்கள்யான் திட்டத்தின் திட்ட இயக்குநராக செயல்பட்டவர். சந்திராயன் ஒன், சந்திராயன் டூ மற்றும் மங்கள்யான் திட்டத்தின் திட்ட இயக்குநராக செயல்பட்டவர் ஆப்ஷன் ஏ மயில்சாமி அண்ணாதுரை. நாற்பத்தி எட்டாவது வினா, பிரக்யான் என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள். பிரக்யான் என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் ஆப்ஷன் டி அறிவு. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, ராக்கெட் கட்டமைப்புக்காக பயன்படுத்தக்கூடிய உலோகம். ராக்கெட் கட்டமைப்புக்காக பயன்படுத்தக்கூடிய உலோகம் ஆப்ஷன் பி டைட்டானியம் அலுமினியம். பொறுத்துக வினா, கோள் அதோட துணைக்கோள்கள் செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். பதிமூணு, இருபத்தி ஏழு, அறுபது, அறுபத்தி மூணு, ரெண்டு. சரியான விடை ஆப்ஷன் பி அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று.